முதல் வாசகம் நாங்கள் கண்டதை நாங்கள் கேட்டதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை திருவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய சகோதர சகோதரிகளே தொடக்க முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம் கண்ணால் கண்டோம் உற்று நோக்கினோம் கையால் தொட்டு உணர்ந்தோம் வெளிப்படுத்தப்பட்ட அந்த வாழ்வை நாங்கள் கண்டோம் அதற்கு சான்று பகர்கிறோம் தந்தையோடு இருந்ததும் எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதுமான அந்த நிலை வாழ்வு பற்றி உங்களுக்கு அறிவிக்கிறோம் தந்தையுடனும் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவுடனும் நாங்கள் கொண்டுள்ள நட்புறவை நீங்களும் கொண்டிருக்குமாறு நாங்கள் கண்டதை நாங்கள் கேட்டதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் எங்களது மகிழ்ச்சி நிறைவடையுமாறு உங்களுக்கு இதை எழுதுகிறோம் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி மதலுரை பாடல் திருப்பாடல் தொண்ணூற்றி ஏழு பல்லவி நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் மகிழ்வதாக திரளான தீவு கூர்வனவாக மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன நீதையும் நீர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம் நீர்மையாளர்களே கூறுங்கள் ஆண்டவர் முன்னிலையில் அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகன உருகுகின்றன வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன நீர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோர்க்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் அவரது தூய்மையை நினைந்து அவரை புகழுங்கள் நீர்மையாளர்களே ஆண்டவர் களி கூறுங்கள் நற்செய்தி வாசகம் மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து வாசகம் அதிகாரம் இருபது இறை திருவசனங்கள் இரண்டு முதல் எட்டு முடிய வாரத்தின் முதல் நாளன்று மரியா சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார் இதைக் கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர் இருவரும் ஒருமித்து ஓடினர் மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார் அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதைக் கண்டார் ஆனால் உள்ளே நுழையவில்லை அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார் நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார் அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார் அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார் கண்டார் நம்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்வே உமக்கு புகழ்